கஸ்டமர் நல்லா இருக்குங்க. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த புது பாலம் வந்து ரொம்ப அடியில் திறந்து விட்டா ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் அது.
பார்க்கிங் பண்ணுறதுக்கும் க ஈஸியாக இருக்குது.
Velavan Stores, Usman Road, TNagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
இப்போது கடந்த ஆட்சி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே வந்து கல்விக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா பசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பஸ் பாஸ் வந்து வழங்கினது டிஎம்கே ஆட்சியில் தான் வந்து. அதேமாரி பார்த்தீங்கன்னா சைக்கிள் கூட வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே ஆட்சியில் வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாரி இப்போது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வந்து காலை உணவு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இந்தமாரி கல்வி தான் வந்து ஒரு மனுஷனோட அடிப்படை வந்து பார்த்திங்கன்னா வாழ்வின் உயர்வு உயர்வுக்கு வந்து காரணமாக இருக்குது. அந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா டிஎம்கே வந்து நிறைய பண்ணிக்கிட்டு இருக்குது. அதனால் இருபத்தி ஆறில் வந்து டிஎம்கே வர்றது நான் விருப்பப்படுறேன்.
இப்போ வந்து விஜய் வந்திருக்காரு, அவர் ஒரு மாற்றமா வந்து எல்லாரும் சொல்றாங்க.
ம்
அவர் மாற்றம் வந்தா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க அவரோட அரசியல்?
இப்போது விஜய் சார் வந்து வரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் சார் வந்திருக்கார். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் தான் வந்து திரையுலகத்துலேருந்து வந்தார். அவர் வர்றப்போ வந்து வரத்துக்கு முன்னையே வந்து அவர் தன்னை வந்து ஒரு அரசியல்வாதின்ற ஃபஸ்ட்டு காட்டல, அவர் வந்து சமூக ஆர்வலர் என்ற விஷயத்தை வந்து பதிவு பண்ணார். மக்களுக்கு அப்போயிலிருந்தே வந்து அவர் வந்து உதவி பண்ணணும், சரிங்களா. அப்போ வந்து காங்கிரஸ் ஆட்சி அந்த மாரி இருந்தது, நிறைய விஷயங்கள் இருந்தது. அதுக்கு எதிர்த்து வந்து பார்த்திங்கன்னா திராவிடம் தான் வந்து வந்தது. ஃபஸ்ட்டு வந்து அவங்க முன் வச்சது வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு வந்து உதவி செய்ய சோசியல் அந்த ஒர்க்குக்கு வந்து பண்ணாங்க. அதேமாரி விஜயகாந்தும் வந்தார். வரத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா வந்து மக்களுடைய சேவைகள் வந்து பார்த்திங்கன்னா அவர் பண்ணிக்கிட்டு இருந்தார். அந்தமாரி விஜய் சார்கிட்ட எதுவும் நாங்கள் வந்து பார்க்கல. வந்து அவர் நேரடி பார்த்தீங்கன்னா களத்தில் வந்துட்டார். இப்போ கமல் சார் கூட வந்து பார்த்திங்கன்னா அவருடைய படங்கள் மூலமாகவும் வந்து அவருடைய வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய உதவிகள் வந்து பண்ணியிருக்காரு. இப்போ நம்ம சூர்யா சார் பார்த்தீங்கன்னா அகரம் வந்து எஜுகேஷன் ட்ரஸ்ட் வச்சு அவர் வந்து மக் அதாவது சோசியல் ஃபஸ்ட்டு அந்த ஒரு அடிப்படை விஷயம் அவர்கிட்ட நான் வந்து பார்க்கல.
Seeman Edappadi,
Seeman Edappadi Seeman வந்து பார்த்திங்கன்னா அவர்கிட்ட ஒரு நல்ல ஒரு சீமான் சார்கிட்ட வந்து நல்ல ஒரு திறமை இருக்குது. ஆனால் சரியான இடத்துல இன்னும் வந்து சேரலை அவர் வந்து பார்த்தீங்கன்னா.
எடப்பாடி
எடப்பாடி சார் தெரியல. ஏன்னா அவர் அடிப்படையிலேருந்து வந்து கட்சியில் வந்து ஒரு அடிப்படை தொண்டனாக இருந்து வந்தவர் தான். பட்டு இருந்தாலும் வந்து ஆட்சி அதிகாரம் வந்து சென்ட்ரலில் இருக்கனால அவரால் அது சரியாக சமாளிக்க முடியல அவரால்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் ஜெயிப்பான்னு நினைக்கிறீங்களா? யாருக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஐயா, நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, எங்கள் தலைவர் வந்து விஜய் தான் வருவார்.
ம்
ஏன்னா வந்து நான் வந்து விஜய் ஃபேன் நான் ஃபுல்லாக.
ம்
அவர் வந்து அவர் மட்டும் இங்கே இப்போ இப்போ வந்து நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, தலைவர் மட்டும் தான் வரணும்.
விஜய் தான்.
நான் அவர் மட்டும்தான் நான் ஓட்டு போடுவேன்.
என்ன காரணம்னா?
ஏன்னா நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, அவர் வந்து என்ன நான் சொல்கிறேன்னா, அவர் அவர் வந்து கெத்து. அவர்
ம்
நடிகருக்காண்டி நான் சொல்லலை, அவர் வந்தார்னாக்கா இந்த தமிழ்நாட்டை மாற்றுவார்.
என்ன எ- எ- எதை நம்புறீங்கன்னு நினைக்கிறீங்கண்ணா? விஜய் வந்தால் மாத்துவாருன்ற என்ன நம்பிக்கை உங்களுக்கு உள்ள? இல்லை, வரேன் வரேன், எல்லாத்தையும் வரேன் வரேன் வரேன்.
அதாண்ணா நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, அவர் அவர் வந்தால் மாற்றுவார் நான் சொல்லலை.
ம்
அவர் வந்தார்னாக்கா இந்த தமிழ்நாட்டில் கெத்து விஜய் விஜய் இந்த தமிழ்நாட்டை மாற்றுவார். இந்த அந்த மு க ஸ்டாலின்லாம் எனக்கு தேவை கிடையாது, எனக்கு அவர் வேண்டாம், எனக்கு அவர் வேணாம்.
ம்
அவர் வந்து இந்த ஆட்சி நான் பண்ணார், எதுக்கு நாங்கள் வந்து ஓட்டு போட்டோம் அவருக்கு. அவர் ஓட்டு போட்டது என்ன நான் சொன்னார், நீங்கள் எல்லாமே பண்ண ஸ்டாலின் அண்ணா வராரு எல்லாத்தையுமே பண்ணார் அப்படின்னு சொன்னார். ஆனால் அவர் எதுவும் பண்ணலை, அவர் எதுவும் பண்ணலை.
ம்
நாங்கள் வந்து எங்கள் தலைவருக்கு நான் விஜய்க்கு நான் ஓட்டு போடுவோம் சார்.
சீமான் எடப்பாடிக்குள்ள வாய்ப்பு இருக்கா?
நான் என்ன சொல்கிறேன், ஆனால் நான் எடப்பாடிக்கு வாய்ப்பு இருக்குது, எடப்பாடிக்கும் வாய்ப்பு இருக்குது. என்ன எதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னா, அவர் வந்து அம்மா கட்சி, அவர் அவர் வந்து ஜ ஜெயலலிதா அம்மா கட்சி, அவர் அவருக்கு வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் எங்கள் தலைவர் தான் வருவார்ண்ணா, அவர் தானே.
சீமான் சீமான்
அண்ணா அதெல்லாம் வேணே வேணாண்ணா. ஏன்னா அவர் எல்லாத்துக்கும் காசை வாங்கிட்டு பேசுகிறாருண்ணா. அவர் வந்து எல்லாத்தையும் என்ன தான் பண்ணுறாரு, இங்கே ஒன்று பேசுகிறாரு, அங்கே ஒன்று பேசுகிறாரு, இங்கே ஒன்று பேச என்ன தெரியுமா சொல்கிறாரு, விஜய் வந்து ஃபஸ்ட்டு தம்பின்னு சொன்னார், அதுக்கப்புறமேட்டு பார்த்தோன்னாக்கா அடிப்பேன்றாரு. இதெல்லாம் வேஸ்ட்டுண்ணா. சீமானெல்லாம் வந்து அதை சத்தியமாக சொல்கிறேன்னா வேஸ்ட்டுண்ணா.
சரி, வெற்றி பெறுவார்னு என்ன காரணம்க்கா?
எங்கள் அண்ணன் தானே விஜய் தானே வருவார். அவர் ஒரு புதுசாக ஒரு மாற்றம் வரணும்ண்ணா. சும்மா எப்பயோ பாரு ரெட்டலை இவங்க அவங்க தானே கிடையாது. புதுசாக எங்கள் அண்ணனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்ல. இந்த விஜயகாந்துக்கு வாய்ப்பே கொடுக்காம அவர் இதாகிட்டார். இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம். எங்கள் ஓட்டு எல்லாருக்கும் விஜய்க்கு தான்.
இப்போ எல்லாரும் விஜய்ன்னு சொல்றது காரணம் என்னக்கா? ஏன்னா நிறைய புது அரசியல் கட்சிகள்லாம் ஆரம்பிக்கப்படுது. இந்த சீமான் அவர்கள்
எந்த எந்த ஒரு கட்சியும் வேஸ்ட்டுண்ணா. விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா விஜய் ஜெயிச்சிருவார். கண்டிப்பாக அவர் தான் வருவார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில்.
இப்போ இந்த க கரூர் சம்பவமுக்கு அப்புறமும் விஜய்க்கு வந்து இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நம்புறதுக்கு காரணம் என்ன?
அந்த கரூர் சம்பவமே ஒரு இது தானேண்ணா, தேவையில்லாத தானே பண்ணி வச்சுருக்காங்க. அவர் மேலே ஒரு தப்பான ஒரு இது வரணும், அதுக்கோசரம் தானே அவர் எலெக்ஷனுக்கே வரக்கூடாதுன்றதுனால தானே அப்படி பண்ணி வச்சுருக்காங்க. அவர் மேலே எந்த தப்பும் கிடையாதுல்ல. அவர் தான் வருவார் இருபத்தி ஆறில்.
ஆனா விஜய் அவர்கள் வெற்றி பெற மாட்டாரு அப்படின்லாம் பேசி
அப்படிலாம் கிடையாதுண்ணா, அவர் தான் வருவார், அவர் தான் ஜெயிப்பார்.
அவர் தான் வெற்றி. ஸ்டாலின் அவர்களோட ஆட்சி நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அது வேஸ்ட்டுண்ணா, வேஸ்ட்டு.
அதுவும் நல்லா இல்லை, பிடிக்கல உங்களுக்கு?
எந்த ஆட்சியுமே வேஸ்ட்டுண்ணா. ரெட்டலையும் வேஸ்ட்டு தான், ஸ்டாலினும் வேஸ்ட்டு தான், எந்த ஆட்சியுமே வேஸ்ட்டு. விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். விஜய்க்கு வாய்ப்பு கொடுத்தா கெத்து.
குடும்பத்தோட போட்டு போடுவீங்க.
எங்கள் குடும்பமே ஃபுல்லாக விஜய் தான், விஜய்க்கு தான் பண்ணுவோம்.
ம். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த தேர்தல் யாருக்கானதாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக டிஎம்கேக்கு எதிர்ப்பாக தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு.
என்ன காரணம் அப்படி சொல்றதுக்கு?
நிறைய எதிர்ப்பு இருக்குல்ல. அதாவது என்ன சொல்கிறது, ஒரு ரோடு உருப்படியாக இல்லை, ஒரு சில விஷயங்கள் இல்லை. எனக்கு தெரிஞ்சு விஜய் வந்தால் நல்லாயிருக்கும். விஜய் யார் கூட கூட்டணி சேர்றாரோ அவரோட விருப்பம்.
இல்லை, விஜய் வந்து பிஜேபி கூட கூட்டணி வச்சா கூட விஜய் ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன். ஆ, ஏன்னா இப்படி
அது டிஎம்கே கூட டிஎம்கே கூட போனால் ஏடிஎம்கே கூட போனால் நல்லாயிருக்கும்.
டிஎம்கே கூட வைக்க மாட்டாங்க. ஏடிஎம்கே தான் பிஜேபி கூட கூட்டணியில் இருக்காங்களா, அதனால கேட்குறேன்.
இல்லை, இப்போ இது வந்தால் வெளியே வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அவங்களுக்குள்ளேயே பிஜேபி பேசின்னு தான் இருக்குது. இப்போ ஏடிஎம்கே தனியாக கூப்பிட்டுன்னு தாங்கிறாங்க. ரெண்டு பேரும் தனித்தனியாக தான் கூப்பிட்டுங்கிறாங்க.
உங்களுக்கே தெரியுமே, பிஜேபி தனியாக கூப்பிடுது, ஏடிஎம்கே தனியாக கூப்பிடுது.
இல்லை, ஒன்றா நிற்க போகிறாங்க, மூணு பேர் சேர்ந்தா பலமாக இருக்குன்றாங்க.
அது பலமாக இருக்கும், ஆனால் சான்ஸ் கம்மி தான்.
விஜய்க்கு என்ன ஆதரவு தெரிவிக்கிறதுக்கு காரணம்? திமுக இவ்வளோ வருஷமா இருக்கு,
இப்போ அதாவது டிஎம்கே இவ்வளோ நாளாக இருக்குது. டிஎம்கேக்கு மு க ஸ்டாலினுக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ நம்ம ஒரு பதவி கொடுத்துருக்குறோம். அது சரியா சரியான முறையில் பயன்படுத்தலை. வெறும் பெண்கள் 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 சொல்லி அப்புறம் பெண்களுக்கு கூட நூற்றில் எழு இருபத்தஞ்சி பேருக்கு தான் பணம் கொடுக்குறாரு, எழுபத்தஞ்சி பேருக்கு கொடுக்கல. ஆயிரத்தி எட்டு நோட்டு நொசுக்கு சொல்லியிருக்காங்க. அது என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ மூணாவது ஒரு கட்சி டி ஏடிஎம்கே தான். உங்களுக்கே தெரியும் யார் தலைவர், என்ன நடக்குதுன்னே தெரில. அவனும் டெல்லியில் போய் உட்காந்துக்கிறாங்க. அதனால் மூணாவது ஒரு கட்சி வந்தால் நல்லா தான் இருக்கும் தலைமையில்.
விஜய்க்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ கொடுத்தா நல்லா.